இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. صدق النبي صلى الله عليه وسلم. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவர்களே, சிறார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்வதற்கு அத்துணை நியாமத்துக்களையும் அத்துணை படைப்புகளையும் எங்களுக்கு சாதகமாக படைத்து இந்த உலகத்திலே எங்களுக்கு பகுத்தறிவங்கக்கூடிய அறிவையும் எங்களுக்கு தந்து ஏனைய படைப்புகளுக்கு கொடுக்காத ஒரு மேலதிகமான ஒரு அறிவையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற நோக்கம், மனிதன் தன்னுடைய சிந்தனையால் பகுத்தறிவால் அவன் இந்த உலகத்திலே நல்ல விடயங்களை நல்ல விஷயங்களை அவன் இந்த உலகத்திலே படித்து அவன் நாளை மறுமையில் அந்த கல்வியினூடாக அந்த அறிவினூடாக அவன் சுவனத்தை சென்றடைய வேண்டும் என்று அல்லாஹு தாலா எதிர்பார்க்குகின்றான். அதனைத்தான் நாம் ஏற்கனவே ஓதிய ஆயத்தின் மூலமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அப்பொழுதே ஹிரா மலையிலே அல்லாஹு தாலா அருளிய முதல் ஆயத்தை அல்லாஹு தாலா இந்த கல்வியை பற்றித்தான். நபியே நாயகமே, நீங்கள் ஓதுவீராக, கற்றுக்கொள்வீராக, விளங்கிக் கொள்வீராக.
ஆய்வு செய்வீராக என்ற அந்த ஆரம்ப அத்தியாயம் இன்று முழு மனித சமுதாயத்தையும் நோக்கி கூறுகிறது. மனிதனே, நீ உலகத்திலே பிறந்தது முதல் இறக்கும் வரை நீ அறிவை தேட வேண்டும். நீ அது உலக அறிவு, மார்க்க அறிவு என்றல்ல, உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை அறிவுகளையும் படிப்பது, அதனை கற்றுக்கொள்வது, அதனை நாங்கள் தேடி அதனை அடைந்து கொள்வது என்று ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமான மூமினுக்கும் முஸ்லிமுக்கும் உரிய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய கல்வியை, நல்ல கல்வியை, நாங்கள் சிறந்த கல்வியை நாங்கள் தெரிவு செய்து அதனை நாங்கள் கற்றுக்கொள்வது காலத்தின் தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்திலே வாழுகின்ற இந்த காலத்திலே, இந்த மாறி வருகின்ற இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு தேவையான அந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. உலகம் இன்று ஒவ்வொரு நாளுக்கு நாள், நிமிடத்துக்கு நிமிடம், வருடத்துக்கு வருடம் மாறிக்கொண்டு செல்கின்ற இந்த காலகட்டத்திலே அதனை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சகல அறிவுகளையும் அது வானிலை வா அதாவது உலகத்திலே நாங்கள் வானிலே சென்று அல்லது வானுலகத்துக்கு சென்று இந்த பூமிக்கு மேலே சென்று கல்வியை நாங்கள் தேட வேண்டுமாக இருந்தாலும் அதனை ஒவ்வொருவர்களும் நாங்கள் தேட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த பூமிக்கு கீழே சென்று பூமியிலே நாங்கள் ஆய்வு செய்து பூமியிலே இருக்கின்ற கல்வியை நாங்கள் தேடி படிப்பதும் இன்று புவியியல், வானவியல், அதே போன்று விஞ்ஞானவியல் என்று எத்தனையோ கல்விகள் இன்று இருக்கிறது. ஆனால் முஸ்லிம் சமூகம் அதனை எடுத்துக்கொள்வதற்கு தயாரில்லை. எவர்களெல்லாம் இந்த கல்வியை படிக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றானோ அவர்களாக நாங்கள் எங்களை நாங்கள் அடையாளப்படுத்தி அந்த கல்வியை இன்று நாங்கள் தேடவில்லை. ஆனால் முஸ்லிம் சமூகத்துக்கு மாற்றமான ஏனைய சமூகம் இந்த இஸ்லாத்தையும் இஸ்லாத்தை மறுக்கின்ற அல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற அதனை அழிக்க நினைக்கின்ற சமூகம்தான் இன்று அவ்வாறான தொழில்நுட்பங்களிலேயும் வானிலை ஆய்வுகளிலேயும், அதாவது அதாவது எந்த உயர்ந்த கல்வியாக இருந்தாலும், அதாவது புவியியல், வானவியல், விஞ்ஞானவியல் போன்ற மிகவும் உயர்ந்த கல்வியை இன்று அல்லாஹு தஆலாவையும் இந்த மார்க்கத்தையும் நிராகரிக்கக்கூடிய மனிதர்கள் இன்று அதிலே வீர்நடை போட்டு உயர்ந்த இடத்துக்கு செல்வதை நாங்கள் பார்க்குகின்றோம். ஆகவே முஸ்லிம் சமூகம் இன்று வீழ்ச்சிக்கு காரணமும் இதுதான். எனவே எங்களிலே ஒவ்வொருவர்களும் நாங்கள் நினைக்கின்றோம், நான் ஒரு ஆசிரியராக நான் போதும், நான் ஒரு ஒரு கல்வியலாளராக இருந்தால் போதும், அல்லது ஒரு டாக்டராக இருந்தால் போதும் என்றுதான் நினைக்கின்றோமே ஒழிய, இந்த பரந்து விரிந்த இந்த உலகத்திலே வானிலே இருக்குகின்ற அல்லாஹு தஆலாவினால் படைக்கப்பட்ட எத்தனை கோடான கோடி படைப்புகள் இருக்கிறது. அதனை பற்றி ஆய்வு செய்வதற்கு நாங்கள் நேரம் கொடுப்பதும் இல்லை, அதனை ஆய்வு செய்வதற்கு நாங்கள் தயாராகவும் இல்லை. இந்த பூமியை எடுத்துக்கொண்டால் கடலிலே, கரையிலே, பூமியிலே, பூமிக்கு உள்ளே அல்லாஹ்வுடைய அற்புதங்கள் எவ்வளவு இருக்குகிறது. அந்த க அந்த கல்வியை நாங்கள் படிப்பதற்கு ஆய்வு செய்வதற்கும் நாங்கள் தயாரில்லை. எனவேதான் இன்று பரந்து விரிந்த இந்த உலகத்திலே பல தேவையான கல்விகள் இருக்கிறது. இதற்கு அப்பால் நாங்கள் நாங்கள் இன்று எவ்வாறு நாங்கள் எங்களை மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால், ஒரு குறுகிய கல்வியையும் ஒரு குறுகிய தொழில் வாய்ப்பையும் மட்டும் நான் பெற்றுக்கொண்டால் போதும் என்ற அளவுக்கு எங்களுடைய சமூகம் என்று மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அளவுக்குள் நாங்கள் நிற்கின்றோம். எனவே கல்வி விரிந்தது, கல்விக்கு கரையில்லை என்று சொல்வார்கள். எனவே நாங்கள் மரணிக்கும் வரை நாங்கள் கல்வியிலே நாங்கள் உயர்ந்து செல்ல வேண்டும். எனவே ஒவ்வொரு தாயும் தந்தையும் ஒவ்வொரு பெற்றாரும் தங்களுடைய பிள்ளைகளை கல்வியிலே உயர்ந்தவர்களாக, உயர்ந்த அடைவுகளை அடைகின்ற மிகவும் உயர்ந்த கல்வியை, பெருமதியான கல்வியை இந்த நாங்கள் அவர்களை பயிற்றுவிப்பதற்கும் படிப்பிப்பதற்கும் இந்த ரமலானுடைய சிந்தனையாக நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம். எனவே ஒவ்வொரு தாய்மார்களும் சகோதரிகளும் ஒவ்வொரு பெற்றார்களும் தங்களுடைய பிள்ளைகளை இந்த கல்வியோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் இதை விட பன்மடங்கு கூடிய, இதனை விட உயர்ந்த வானிலை ஆய்வு செய்கின்ற, அதாவது வானவியலை படிக்குகின்ற, புவியியலை படிக்குகின்ற மிக உயர்ந்த கல்விகளை அவர்களை நாங்கள் கொடுத்து அதற்காக அவர்களை தயார் செய்து அவ்வாறான துறைகளிலே நாங்கள் அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும் என்று இந்த ரமலானுடைய நற்சிந்தனையாக இந்த பெற்றோர்களுக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். எனவே ஒவ்வொரு தாய்மார்களும் சகோதரிகளும் பெற்றார்களும் அதற்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும், அதற்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று இந்த ரமலானுடைய நற்சிந்தனையாக உங்களுக்கு முன்வைத்து இவ்வாறான இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த வார உரைக்கல் பணிப்பாளர் அவர்களுக்கு மிகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இவ்வாறான இந்த சந்தர்ப்பத்தை இந்த ஊரிலே தலை சிறந்த உலமாக்களுக்கு வழங்கி இந்த சமூகத்துக்கு இவ்வாறான தலைப்புகளினூடாக பல செய்திகளை இந்த ரமலானுடைய நற்சிந்தனையாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கும் நன்றி தந்த பணிப்பாளர் அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த ரமலானிலே இவ்வாறான சிந்தனைகளை எடுத்து தங்களுடைய பிள்ளைகளை அதற்குரியவர்களாக மாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தித்தவனாக முடித்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.